என் அன்பு குழந்தையே, உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் இந்த இரவோடு முடியப் போகின்றது. நாளை விடியும் நாள் உனக்காகவே விடியப் போகின்றது. ஒரு முறை இதை கேள், ஓராயிரம் முறை நன்றி சொல்வாய். இப்பொழுது இந்த நிமிடம் உன்னுடைய மனதை அமைதியாக்கி கண்களை மூடி உன்னுடைய வாழ்க்கையை நினைத்துப் பார். இங்கு யாருக்கும் யாரும் எதுவும் நிரந்தரமில்லை. ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான். இவை நன்றாக புரிகின்றதல்லவா? அப்படி இருக்கையில் ஏன் இதற்கு போய் உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்கின்றாய்? என் நேரமும் அது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு எது வேண்டுமோ, எந்த லட்சியத்தை அடைய நினைக்கின்றாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு. ஓர் நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரையிலும் எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காமல் சந்தோஷமாக இருக்கும் வழிகளை பார். இப்போது உன்னுடைய கரங்களில் என்ன இருக்கின்றதோ அதை கொண்டு சந்தோஷமாக வாழ். உனது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய். செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்று செய்வதை தெளிவுடன் செய்வதே சிறந்தது. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதனை திருத்திக் கொள்ளும் மனப்பக்குவமும் இருந்தால் நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவிற்கு மேலாக உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அந்த காலங்கள் வெகு தூரத்தில் இல்லை மகளே. நீ உனது ஆற்றலையும் திறமையையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும். ஏனென்றால் நீ என்னுடைய பரிபூரண ஆசிகளை பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை அல்லவா? எப்பொழுதும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று சத்திய வாக்கினை அளித்திருக்கின்றேன் அல்லவா? எனவே எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் துவங்காதே. எவ்வளவு பெரிய துயரத்திலுமே கூட என் மீது நம்பிக்கை வைக்கும்போது நான் உனக்கு வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். சற்று காலம் பொறுமையாக இரு. உனது கவலைகளையெல்லாம் என் பாதங்களில் விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவிற்கு வரும். நீ கடுமையான வேதனைகளினாலும் துன்பங்களினாலும் பாவங்களை அதிகமாக செய்திருந்தாலும் என்னுடைய ஆலயத்தில் உன்னுடைய பாதங்கள் பட்டவுடன் அனைத்தும் விலகிவிடும். இதன் பிறகு உனக்கு கவலைகள் எதற்கு மகளே? என் அன்பு குழந்தையே, யார் ஒருவர் என்னுடைய திருவடிகளை அடைகின்றனரோ அவர்களுடைய அத்தனை எண்ணங்களையும் நான் ஈடேற்றுவேன். என்னை எந்த உருவத்தில் நீ பார்க்க விரும்புகின்றாயோ அதே உருவத்தில் உனக்கு நான் காட்சி தருவேன்.
என்னை அடைக்கலமாக அடைந்து விட்டால் உன்னுடைய அனைத்து பாரங்களையும் நான் சுமப்பேன். உன்னுடைய உடல், மனம், செய்கைகள் அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்து என்னை மனதார நினைத்தாயானால் துன்பத்திலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன். நீ என் மீது நம்பிக்கை வைக்கும் போதே உன்னுடைய வேண்டுதல்களில் பாதி நிறைவேறிவிடும். இவையெல்லாம் என் பிள்ளையான உனக்கு நான் தரும் சத்திய வாக்கு என்று நீ என்னை அப்பா என்று அழைத்து என்னுடைய பாதங்களில் சரணடைந்து விட்டாயோ அன்று முதலே உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை நான் வெளிக்கொண்டு வந்து பாதுகாப்பேன். எந்த ஒரு தீய சக்திகளும் உன்னை அண்டாமல் உனக்கு துணை நிற்பேன். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் சீரும் சிறப்புமாக நான் வாழ வைப்பேன். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அருள் உன்னை மூடி மறைத்து வைத்திருப்பதால் மிக வலிமையான புயலால் கூட உன்னை எதுவும் செய்ய முடியாது. இரவுக்கு பின் பகலை தருகின்ற இறைவன், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் இன்பத்தை தருவார். அப்பா, என்னை தூக்கிவிட யாருமில்லை, தன் கையே தனக்கு உதவி என்று தினமும் ஓடுகின்றேன் என்று புலம்புகின்றாய். என் தங்கமே, உனக்காக நான் இருக்கும் போது நீ எதற்காகவும் கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் சோதனையை கொடுத்து உன்னுடைய பொறுமையை சோதிப்பேனே தவிர வேதனையை தரமாட்டேன். நீ இப்பொழுது கஷ்ட காலத்தின் விளிம்பை எட்டிவிட்டாய். இனி எதற்காகவும் கலங்காதே. உனக்கான நல்ல நேரத்தை உன்னுடைய அப்பா உருவாக்கித் தருவேன். உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். கற்றுக்கொண்டே இரு. ஏனென்றால் இந்த உலகம் மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் வருகின்றேன். நீ தவறு செய்யும் போது உன்னுடைய மனதில் எச்சரிக்கின்றேன். நீ அதை பொருட்படுத்தாமல் அதே தவறை மீண்டும் செய்கின்றாய். அது தப்பாக மாறும்போது கர்மத்தை ஏற்கின்றாய். பிறகு என்னிடம் மன்றாடுகின்றாய். உன்னுடைய மனது என்னுடைய பாதையில் கொண்டு செல்ல தயங்குகின்றாய். என் தங்கமே, நீ வாழும் வாழ்க்கையில் உண்மை மாறாமல் இருந்தால் உன்னுடைய பாவ செயல்களை நான் சுமந்து கொண்டு உன்னை வழி நடத்துவேன். நீ என்னை நம்ப மறுக்கின்றாய். நான் உனக்காக பல மனித உருவில் அவதரித்து உன்னை பாதுகாத்து வருகின்றேன். ஆனால் நீ இன்னும் அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய். என் மீது முழு நம்பிக்கை வை, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் இந்த போராட்டத்திற்கும் உன்னுடைய விதிதான் காரணம் என்றும், எவ்வாறு அழுது தொழுதாலும் இந்த விதியை மாற்ற முடியாது, அனைத்தும் விதிப்படிதான் நடக்கும் என்று கலங்கிக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் எல்லா விதிகளுக்கும் ஒரு விதிவிலக்கு கட்டாயமாக இருக்கும்.
உன்னுடைய விதியை மாற்றும் அந்த விதிவிலக்கை நீ தெரிந்து கொண்டால் அந்த விதியின் பிடியிலிருந்து உன்னால் சுலபமாக தப்பிக்க முடியும். உன்னுடைய தலையெழுத்தை மாற்றி எழுதி கொள்ளலாம். இப்பொழுது நான் கூறுவதை முழுமையாகவும் கவனமாகவும் கேள். இந்த துன்பங்களிலிருந்து நீ முழுமையாக விடுதலை பெறுவாய். நீ அனுபவிப்பது அனைத்தும் விதியின் காரணமாக என்று நீ எடுத்துக்கொண்டால் அந்த விதிகளுக்கு மூலதனம் உன்னுடைய கர்மா. நீ முதலில் உன்னுடைய கர்மாக்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும். முதலில் கர்மா எப்படி வருகின்றது, அதற்கு காரணகர்த்தா யார், இதனால் நீ ஏன் பாதிக்கப்படுகிறாய் என்பதை தெளிவாக புரிந்து கொள். நீ வாழும் காலம் வரை ஏற்படும் நிகழ்வுகளுக்கு காரணகர்த்தா நீயாகவும், நீ செய்யும் செயல் வடிவில் உன்னுடைய கர்மாக்களும் உருவெடுக்கும். கர்மா என்பது வெறுமனே கெடுதல் மட்டுமல்ல. நீ செய்யும் நல்லது கெட்டது என அனைத்துமே உன்னுடைய கர்மாவாக இருக்கும். நீ செய்யும் நன்மைகளுக்கு கர்மாவாக புண்ணியங்களை பெறுவாய். அதற்கான நற்பலன்களும் உன்னை வந்து சேரும். அதே போல நீ செய்யும் கெட்ட செயல்களுக்கான கர்ம பலன்களையும் நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆக நீ செய்த நல்லது கெட்டது என அனைத்திற்குமான கர்மாக்களை நீயே அனுபவிக்கின்றாய். இந்த கர்மா உன்னுடைய மனதில் தோன்றிய எண்ணங்களின் செயல்பாடுகளே. உன்னுடைய இந்த கர்மாக்களை நீ வாழும் காலங்களிலேயே கழித்துவிட்டு நற்பலன்களையும் நன்மைகளையும் நீ இந்த வாழ்விலேயே பெற வேண்டும் என்றால் இப்பொழுது நான் கூறுவதை செயல்படுத்திக் கொண்டு வா. முதலில் உன்னுடைய முன் ஜென்மத்தில் நடந்ததையும் கர்மா விதி என்பதையும் இதுவரை நீ செய்து வந்ததையும் என எல்லாவற்றையும் மறந்துவிடு. இப்பொழுது இன்று நீ செய்யும் காரியங்களில் நீ கவனமாக இரு. எண்ணங்களை தூய வழிகளில் வழிநடத்திச் செல். நீ இன்று செய்யும் செயல்களில் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படாமல் உன்னுடைய கடமைகளை நீ சிறப்பாக செய்து முடித்து வா. ஒவ்வொரு காரியங்களையும் சிறப்பாக செய்து மனதார யாருக்கும் பாதிப்பு இல்லை என்பதை உணர்ந்து செய்து வா. அந்த காரியத்தால் யாருக்கும் பாதிப்பில்லை என்று உணர்ந்தவுடன் நீ உன்னுடைய செயல்களை தொடங்கு. பொறுமையாக யோசித்த பிறகு ஓரிரு வார்த்தைகளில் பதில் கூற பழகிக்கொள். பிறர் கூறும் வார்த்தைகளை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கு. மனதை வெறுமனாக மாற்றி விடுவதற்கு உன்னுடைய எண்ண ஓட்டங்களை கூர்ந்து கவனி. உன்னுடைய எண்ணங்களை அடிக்கடி நினைத்தால் அதுவாகவே நீ மாறி போய்விடுவாய். அதன் பிறகு அதுவே உன்னுடைய வாழ்வாகி போகும். எனவே உன்னுடைய எண்ணங்களில் நயவஞ்சகம் வேண்டாம். அப்படி